வணக்கம் சார், சொல்லுங்க என்னாச்சு?
வணக்கம் சார். வயிற்றுக்கு 2 இன்ச்சு மேலே ஒரு சின்ன பெயின், மோஸ்ட்லி அல்சர் பெயினாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, பேன் 40ல் 2, ஓமிஸில் 2, மல்டி விட்டமினில் 2 கொடுங்க சார்.
இப்படியான சம்பவம் அடிக்கடி ஒவ்வொரு நாளும் எங்களோட பிராக்டிஸ்ல நாங்க எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இன்னைக்கு என்ன நடக்குது? பேஷண்ட் பிள்ளையா சரியா, டாக்டர் சரியா பிள்ளையான்னு சொல்றத ஒரு பக்கம் வைப்போம். எப்பவுமே பேஷண்ட் அந்த பேஷண்ட்டுக்கு ஏற்படக்கூடிய அந்த சிம்டம்ஸை வச்சு மத்தாக்கள் சொன்னது, பக்கத்து வீட்டாக்கள், சொந்தக்காரர்கள் சொன்ன விஷயம், பேஷண்ட் கூகுளில் தேடின விஷயம், பேஷண்ட்டுக்கு தெரிஞ்ச நாலேஜ் எல்லாத்தையும் வச்சு பேஷண்ட்டுக்கு ஒரு டயக்னோசிஸ் ஒன்று இருக்கும். அந்த பேஷண்ட் மைண்ட்ல ஒரு டயக்னோசிஸ் இருக்கும். எந்த ஒரு நோய் ஒன்று வந்தாலும் எனக்கு இதான் வந்திருக்குன்னு சொல்றது. இப்போ இந்த பேஷண்ட்டுக்கும் அப்படியான ஒரு டயக்னோசிஸ் வந்து, ஸோ இதுக்கு நாங்கள் சொல்லுவோம் ஐடியான்னு சொல்லி, பேஷண்ட் idea. ஸோ இது ஒரு பிழையான விஷயம் இல்லை. ஆனா பேஷண்ட்டுக்கு இருக்கிற அந்த idea எப்பவுமே சரியானதாகவும் இருக்காது, எப்பவுமே பிழையானதாகவும் இருக்காது. நல்ல ஒரு டாக்டர் வேலை என்னன்னு சொன்னா அந்த பேஷண்ட் ஐடியாவை எப்பவும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா கடைசியில வந்து பேஷண்ட்டை கேட்கணும், நீங்க இதை பத்தி என்ன யோசிக்கிறீங்க, என்னவா இருக்கும்னு சொல்லி. அப்ப அந்த பேஷண்ட் அதை சொல்லும், எனக்கு இதான் வந்திருக்குன்னு சொல்லி. ஸோ அதை கட்டாயம் ஒரு டாக்டர் பேஷண்ட் வந்து கேட்கணும். ரெண்டாவது விஷயம், அந்த பேஷண்ட் அந்த ஒரு idea ஒன்று வச்சிருக்கும், அந்த idea தான் அந்த பேஷண்ட் டயக்னோசிஸ் ஆயிருக்கும். அதை வச்சு அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு தேவை ஒன்று இருக்கும். இந்த வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பேஷண்ட்டுக்கு அல்சருக்கு குடிக்கிற குளுசை தேவை, கேஸ்ட்ரைட்டிஸ் குடிக்கிற குளுசை தான் அந்த பேஷண்ட்டை தேவைப்பாடு. இதுக்கு நாங்க சொல்லுவோம் அந்த பேஷண்ட் எக்ஸ்பெக்டேஷன் அப்படியா அப்படின்னு சொன்னா, இந்த டாக்டர்கிட்ட இன்னைக்கு விசிட் பண்ணி டாக்டர்கிட்ட இருந்து அந்த பேஷண்ட்டுக்கு இந்த எதிர்பார்ப்பு தான் இருக்குது, டாக்டர் இதை கொடுத்தா சரின்னு சொல்றாரு, எதிர்பார்ப்போட அந்த பேஷண்ட் வருது. ஸோ இதுக்கும் ஒரு நியாயமான ஒரு பேஷண்ட்டுக்கு, ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு இருக்க வேண்டிய இருக்கிற ஒரு விஷயம் தான் இந்த எக்ஸ்பெக்டேஷன் சொல்றது. இதையும் ட்ரீட் பண்ற டாக்டர் கட்டாயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், பேஷண்ட்டுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குதுன்னு சொல்லி. ஸோ இது ரெண்டையும் டாக்டர் கேட்டு அறிஞ்சு கொண்டு அந்த பேஷண்ட்டுக்கு அந்த பேஷண்ட் வந்த ஐடியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த ஐடியாவை வந்து கரெக்ட் பண்ணணும். அநேகமாக இந்த விஷயம் நடக்கிறது குறவு. இது பல காரணங்களால. ஒன்று டைம் ஃபேக்டர், டைம் இல்லை. அடுத்தது அந்த பிராக்டிஸ் ஒன்று எல்லா இடத்தையும் இல்லை. ஆனா கட்டாயம் இது நடக்கணும். அந்த ஐடியாவை வந்து கரெக்ட் பண்ணணும். பேஷண்ட்டுக்கு இப்படி ஒன்று வந்திருக்கு, சரி, இது ஏன் அந்த கண்டிஷன் இல்லைன்னு சொல்ற விஷயத்தை டாக்டர் வந்து சரியான முறையில பேஷண்ட்டுக்கு கிளியர் பண்ணினா தான் பேஷண்ட் வருத்தம் வந்து நாங்க என்ன மருந்து கொடுத்தாலும் சரியாகும். முதலாவது. ரெண்டாவது, அந்த பேஷண்ட் எக்ஸ்பெக்டேஷன் என்ன சொன்னா அல்சர் குடிக்கிற மருந்து. ஆனா அந்த பேஷண்ட் சொல்ற அந்த மருந்துகளை பாருங்க, ரெண்டும் ஒரே வேலையை செய்யக்கூடிய மருந்து தான் பேஷண்ட் சொல்லுது. சோ அதையும் வந்து கிளியரா அன்னைக்கு விளங்கப்படுத்தி, இது ரெண்டும் ஒரே வேலை செய்யற மருந்து, இதுக்கு இந்த மருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் தான், இதுக்கு இந்த மருந்து தான் எடுக்கணும், சரியான நாலேஜை பேஷண்ட்டுக்கு ஷேர் பண்ணணும். ஸோ பேஷண்ட் கேர்ல எஸ்பெஷலா இந்த ஜென்ரல் ப்ராக்டிஸ்ல ஃபேமிலி மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ற டாக்டர்ஸுக்கு இது கட்டாயம் தேவையான ஒரு ஸ்கில். பேஷண்ட் ஐடியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணி எக்ஸ்பெக்டேஷன் என்ன, பேஷண்ட்டுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்றதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை ஃபுல்ஃபில் பண்ணி பேஷண்ட்டுக்கு கிளியர் பண்ணி ஐடியாவை கிளியர் பண்ணி தேவையானதை வந்து தேவையான அளவுல அல்லது தேவையான விஷயங்களை வந்து பேஷண்ட்டுக்கு செஞ்சு கொடுக்குறது. சில பேஷண்ட்டுக்கு மருந்தே இல்லை. சில பேஷண்ட் வந்து நான் இந்த டெஸ்ட்டுக்கே வந்தேன்னு சொல்லி பேஷண்ட் சொல்லும். ஆனா நாங்க எங்க டாக்டர்ஸை வந்து எங்கட கடமை என்னன்னு சொன்னா கிளியர் பண்றது. இந்த டெஸ்ட் வந்து இன்னைக்கு கட்டாயம் செய்யணுமா, செய்ய தேவையில்லையா, இந்த டெஸ்ட்டுக்கு பதிலாக இந்த டெஸ்ட் தான் செய்யணுமா இல்லையா, இதுக்கு ஒரு டெஸ்ட்டுமே தேவையில்லையா அந்த சொல்ற அந்த கிளியரான idea பேஷண்ட்டுக்கு சொல்லப்படணும். அதே பேஷண்டோட திரும்ப டிஸ்கஸ் பண்ணி எப்பவுமே இதுல நாங்க சொல்லுவோம் பேஷண்ட் சென்டர்ட் கேர்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். அதாவது எப்பவுமே இந்த ஒரு நோய்க்கு ஒரு மருந்து மருத்துவம் செய்யற நேரம் பேஷண்ட்டை முன்னிலைப்படுத்தி பேஷண்டோட எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ற நேரம் அது மிச்சம் சக்சஸ் ஆயிருக்கும். அதான் நிறைய வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்லையும் மெடிசின்லையும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட மெத்தட். பட் அன்பார்ச்சுனேட்லி நிறைய இடங்கள்ல அது நடக்கிறதில்ல. அநேகமாக டாக்டர் சென்டர்ட் அப்ரோச் தான் இருக்கும். அதாவது டாக்டர் வந்து டிசைட் பண்ணி இதான் உங்களுக்கு சரி, இதான் இப்படிதான் செய்யுங்கன்னு சொல்ற விஷயம் தான் கூடுதலாக நடந்து கொண்டிருக்கும். ஆனா இந்த ப்ராக்டிஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும்.